பெருமக்கள், அலுவலக நண்பர்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவரையும் மற்றும் பத்திரிகை துறையிலிருந்து வருகின்றிருக்கின்ற பல்வேறு நண்பர்களையும் இங்கு வருகின்றிருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று
நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு நான் படிக்கிற கேளு மச்சான்.
விதைச்சதெல்லாம் முளைச்சி வரும் நேரம் நேரம், பிறந்துருச்சி நமக்கு நல்ல யோகம் யோகம். உழைக்கிறவன் பெருமையெல்லாம் ஊரே பேசும், உழவங்க இழச்சி புட்டா ஏது தேசம்.
Educational, administrative and legal activities for schools in district from the date 23/8/2008 and pursuing his service. The harder you work for something, the greater you will feel when you achieve it. Thank you, sir.
நமது தலைமை விருந்தினர் அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் செயலர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
தனிப்பட்ட கடவுள் இல்லை, சூரியன் ஆத்ம சக்தி அப்படி, அதாவது சக்தி அப்படின்னாலே சூரியன் தான். அத மையமா வச்சு ஒரு விழா எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் விழா தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த உழவு செய்யும் அந்த மாடுகளை வைத்து இரண்டாவதாக அந்த மாட்டு பொங்கல் என்பதையும், நம்முடைய விருந்த தமிழுடைய பண்பாடே உபசரிப்பு, அதற்காக மூன்றாவது நாள். இப்படி அந்த காலத்திலேயே தமிழர்கள் எவ்வளவு சிறப்பாக விழாக்களை அமைத்திருக்கிறார்கள்.
டாக்டர் ஜி.எம்.டி.டி.வி மேல்நிலைப்பள்ளி வைத்து 8வது ஆண்டு பொங்கல் திருவிழா மாவட்ட கல்வி அதிகாரி திரு we. Gopalakrishnan அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், ரோட்டேரியன் சுந்தர் நடராஜ் மற்றும் P Shanmugam vice president TTV பள்ளி குழுமம் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். விழாவில் 4 பள்ளிகளைச் சேர்ந்த 1200 மாணவர்களும் 100 ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
பள்ளி இங்கே உள்ள மாணவர்கள், இப்போ சென்னையில் உள்ள மாணவர்கள் வந்து வில்லேஜில் எப்படி நடக்குது, இந்த திருவிழா எப்படி எவ்வளோ குதூகலமாக நடக்கும் அப்படிங்க பார்க்குறதுக்காக நாங்கள் வந்து இந்த வில்லேஜில் என்னென்ன செய்வோமோ அந்த உரி அடிக்கிறது, வீர விளையாட்டுகள்னு சொல்லுவோம், கில்லி, அந்த மாதிரி விளையாட்டுலாம் வச்சு எல்லாத்தையும் எல்லா விளையாட்டையும் வச்சு நல்லா அழகாக கவர் பண்ணி லேடிஸுக்கும் லேடி டீச்சர்ஸுக்கும் இந்த வாட்டி வந்து எப்பவுமே வந்து டீச்சர்ஸ் விளையாடுவாங்க, பிள்ளைங்க உட்காந்து பார்க்கும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ப்ரோக்ராம் இந்த இதில் 7 வருஷம் நடத்தி இது 8வது வருஷம் நடத்திட்டு இருக்கிறோம். அது 4 பள்ளியும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுறோம். 8 வருஷமாக
என்னென்ன விதமான போட்டிகள் நடத்துனீங்க? எத்தனை விதமான போட்டிகள்? மொத்தம் எத்தனை போட்டிகள்?
8 போட்டிகள்
உரி அடித்தல், பந்து, கூடைப்பந்து விளையாடுதல், அப்புறம் வந்து கில்லி, அப்புறம் வந்து ball throw, hitting the stump, இந்த மாதிரி போன்ற விளையாட்டுகள்.
லேடிஸுக்கும்.
ஸ்கூல் நேமு, ஸ்கூல் நேமு, யார் தலைமையில் நடந்தது, யார் விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க சார்?
ஆமாம், ஸ்டம்ப்பு. ஸ்கூல் நேம் வந்து டாக்டர் ஜிஎம் டிடிவி. 4 பள்ளி இருக்குது. டாக்டர் ஜிஎம் டிடிவி மேல்நிலைப்பள்ளி, டிடிவி மேல்நிலைப்பள்ளி, சைவைட் மேல்நிலைப்பள்ளி and GM nursery and primary பள்ளி. இது 4 பள்ளியும் சேர்ந்து 1200 மாணவர்கள், 1200 மாணவர்கள் பங்கேற்றாங்க. இன்றைக்கி ரொம்ப அருமையாக நடந்தது. பொங்கல் பானை வெளியே பொங்கறதுலேருந்து கரும்பு தோட்டம் வச்சு தோரணம் எல்லாம் கட்டி மாட்டுக்கு பொங்கல் எல்லாமே பிள்ளைங்களுக்கு ரீக்ரியேட் பண்ணி.